உலகெங்கும் உள்ள vendhar TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மூலிகை மருத்துவம் வந்து நரங்கல் புடின்னு சொல்லுவாங்க. நரங்கல் புடினா சாதாரணமாக பெண்களுக்கு தான் அது அதிகமாக பிடிக்கும். ஆண்களுக்கு வந்து பலம் ரொம்ப வந்து உடலில் வந்து சத்தே இல்லாமல் போகும்போது பிடிக்கும். பெண்களுக்கு ஏன்னா இந்த மா மாதமாக கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் வந்து சரியாக சாப்பிடாம கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்கும்பொழுது எதையாவது தூக்குனா அப்படியே பிடிச்சிக்கிறோம். பிடிச்சாச்சுன்னா அவங்களால குனிய முடியாது, நிமிர முடியாது. அது அது எப்போ விடும்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் விடும். அப்போ குழந்தை பிறந்ததுக்கப்புறம் விடுற வரைக்கும்னா அப்போ வலி எவ்வளோ நாள் தாங்கிறது? அந்த வலி தாங்கவே முடியாது. அந்த வலி வந்து குனிய முடியாது, நிமிர முடியாது, அதை சொல்லவும் முடியாது, வீட்டில் சொன்னாலும் புரியாது. இதுக்கு வந்து கிராமப்புறங்களில் வந்து தட்டை வச்சு பிடிப்பாங்க. வந்து ரெண்டு பேர் இடுப்பில் தட்டையை வச்சு நடுவில் வந்து விபூதியை போட்டு அதை பிடிப்பாங்க. அது ஓரளவு கட்டுப்படும். ஆனால் உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு அதை சரி செய்யக்கூடிய மருந்து இப்போ நம்ம தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக வந்து பிரண்டையை பயன்படுத்துகிறோம். பிரண்டைன்றது வந்து வஜ்ரவல்லி. வஜ்ரவல்லினா இடுப்பில் எந்த ஒரு ஒரு சிக்கலாக இருந்தாலும் இடுப்பை சரி செய்யக்கூடியது, இடுப்புக்குள்ளே இருக்கிற எல்லா வலியும் போக்கக்கூடியது, இடுப்பில் உள்ள அந்த நரங்கள் புடியவும் சரி செய்கிறது இந்த வஜ்ரவல்லி தான். வஜ்ரவல்லினாலே பிரண்டை தான் அர்த்தம். இதுக்கு இப்போ மறுபெயர் மாற்று பெயர் வந்து எலும்பொட்டி. எலும்பு மோசமாக இருந்தாலும் எலும்பை வந்து சரி செய்யக்கூடியது. அதனால தான் இந்த வஜ்ரவல்லியை பயன்படுத்தும் போது இடுப்பில் உள்ள எல்லா சிக்கலையும் சரி செய்யக்கூடியது. இதில் வந்து கொழுந்தை தான் பயன்படுத்தணும். அதனால தான் கொழுந்தா அப்படின்ட்டு வந்திருக்கு. முத்துனதை பயன்படுத்தினா அது பயன்படவே பண்ணும். அதை ஒடிச்சோம்னா கையெல்லாம் வந்து புண்ணாயிடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கையில் ரத்தமே வந்துடும். ஏன்னா அதை ஒடிக்கவே முடியாது முத்திடுச்சுன்னா. அப்போ இளம் தளிரை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். முத்தி இருந்தால் வீட்டில் ஏதாவது பூந்தொட்டியில் வச்சு தண்ணியை ஊற்றி வச்சோம்னா திருப்பி தலைய ஆரம்பிச்சிடும். தளைஞ்சதை நீங்கள் ஒடிச்சு ஒடிச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வஜ்ரவல்லியை பயன்படுத்தும் போது எவ்வளோ இடுப்பு வலியாக இருந்தாலும் சரியாகும். அதோடு மட்டும் இல்லாமல் பூண்டை பயன்படுத்துகிறோம். பூண்டை பயன்படுத்தும் போது உள்ளே உள்ள சளியை சரி பண்ணும், வாயுகளை களைச்சி விடும். வாயுகள் போய் உள்ளே இடுப்புக்குள்ளே சிக்கிக்கிட்டால் தான் அந்த நரங்கள் புடியே வரும். நரங்கள் புடி வந்தவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கஷ்டம். ஏன்னா அவ்வளோ சிரமப்படுவாங்க. குனிய முடியாது, நிமிர முடியாது, ஒரு வேலைக்கும் போக முடியாது, வெளியில் சொல்லவும் முடியாது. ஏன் இது எவ்வளோ நாளாக இருக்குதுன்னா அது எல்லாமே வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் தான் சரியாகும். ஆண்களாக இருந்தால் அவங்க ஒரு மாதம் ரெண்டு மாதம் கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் போய் கிணத்துல குதித்து நீ நீச்சல் அடித்து இந்த மாதிரிலாம் சரி பண்ணி அதை வந்து சரி பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் அது விடும், இல்லைன்னா சாதாரணமாக விடாது. மிளகை பயன்படுத்துகிறோம். மிளகை பயன்படுத்தும் போது சளி பிடிக்க விடாமையும் மலச்சிக்கல் இல்லாமையும் அந்த மலத்தை உடைச்சி விட்டு அந்த வாயுகளை களைச்சி விடுறதுக்காண்டி தான் மிளகை அதுக்கு பயன்படுத்துகிறோம். சுக்கு சுக்கை சாப்பிடும்போது நல்ல சீராக செமிக்க ஆரம்பிச்சிடும். செமிக்காத உணவுகள் வந்து தங்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து நரங்கள் புடியே வரும். இந்த ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா க கருவிட்டுருப்பாங்க, கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கூட வெளியே வராது. ஏன்னா அவங்க சாப்பாடு ரொம்ப குறைவாக இருக்கும், நிறையா வாந்தி எடுத்திருப்பாங்க, அதனால் சாப்பிடவே முடியாமல் போயிடும். அவங்களுக்கு வந்து சீக்கிரம் செமிக்கணும், பசி எடுக்கிறதுக்காண்டி தான் சுக்கை சேர்க்குறோம். சுக்கு சேர்க்கும்போது நல்லா பசிக்கும், வயிற்று வலியை போக்கும், மலச்சிக்கலே இல்லாமல் ஆக்கும்.
கடுக்காய், கடுக்காயை வந்து பயன்படுத்தினா குடல் சுத்தத்துக்காக தான் கடுக்காயை பயன்படுத்தணும். குடல் சுத்தமானாலே உடல் சுத்தம். குடலில் சுத்தம் இல்லைனாலே இடுப்பு வலி வந்துடும், தாங்க முடியாது. அப்போ வந்து வயிறை சுத்தம் பண்ணி ஆகணும். வயிறு சுத்தம் பண்ண மட்டும் இல்லை, குடலில் உள்ள அழுக்குகள் மொத்தம் சுத்தமானாதான் உங்களுக்கு அந்த நரங்கள் புடியே இருக்காது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு நடு முதுகில் பிடிச்சிருக்கோம், திடீர்னு வந்து வயிற்றுல வரும், அது வேறு வாய்வு. ஆனால் இடுப்புக்கு உள்ளே போய் பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களால கண்டிப்பாக குனிய முடியாது, நிமிர முடியாது. அவங்க அவசரத்துக்கு போய் வெளியே இருக்க போகணும், மலச்சிக்கல் மலங்கழிக்க போகணும், எதுக்குமே போக முடியாது. அவங்களால வெளியில் சொல்ல முடியாது. அப்படியே மெதுவாக பொம்மை மாதிரி உட்காரணும், பொம்மை மாதிரி எழுந்திரிக்கணும். கொஞ்சம் வேகமாக எழுந்திரிச்சா உயிர் போகிற அளவுக்கு வலிக்கும். அந்த வலியை சரி செய்கிறதுக்கு திப்பிலி, திப்பிலியை பயன்படுத்தும் போது எவ்வளவு வலியாக இருந்தாலும் சரியாக்கும். உடல் வலியை மட்டும் இல்லை, மன உறுதியையும் கொடுக்கும். அதனால தான் குழந்தை பெற்றவங்களுக்கு தினந்தோறும் திப்பிலியை வந்து மருந்தில், பேர்கால மருந்தில் சேர்த்து தராங்க. பேர்கால மருந்தில் சேர்த்து கொடுக்கும்போது உடல் வலி மட்டுமல்ல, வாய்வுகள் வந்து எங்கே இருந்தாலும் களைச்சி வெளியேற்றக்கூடியது. தாண்டிக்காய், தாண்டிக்காயை பயன்படுத்தும் போது உள்ள நீர் எல்லாத்தையும் சரி பண்ணும், வாயுவை கிளப்பி விடும், உடலுக்கு பலத்தை கொடுக்கும், நரம்பு பலத்தை கூட்டும். உடல் பலமும் நரம்பு பலமும் இருந்தால் தான் நமக்கு மனபலம் கிடைக்கும். மனபலம் கிடைக்கலன்னா அவங்க அழுதுகிட்டே இருப்பாங்க. எத்தனை ஊசி போட்டாலும் அது கட்டுப்படாது. அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பார்த்தா இடுப்பில் ஒரு எலும்பு இதாகிடுச்சு, அந்த எலும்பு எடுத்துடணுங்க. அதெல்லாம் கிடையாது. அங்கே போய் வாயு ஆனது சிக்கிக்கொள்ளும். அது அந்த வாயுவை அதுக்குள்ளேருந்து வெளியெடுக்கணும். அந்த வெளியெடுக்கிறதுக்கான மருந்துக்கு தான் ஓமத்தை பயன்படுத்துகிறோம். சாதாரணமாக வந்து இந்த மாதிரி வயிறு வலிக்குதுன்னு ஓமம் தண்ணியை குடிப்பாங்க. ஓமத்தை சாதாரணமாக எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் இதெல்லாம் சேர்ந்து கூட்டு கலவையாக செஞ்சு நம்ம இப்போ மருந்தாக தயாரிக்க முறையை இப்போ நம்ம பார்ப்போம். இந்த நரங்கல் புடி, நரங்கல் புடின்னு சொன்னாலே இந்த இடுப்புக்கு உள்ளே பிடிச்சிருக்கோம், நடு முதுகில் அந்த இடத்துல பின்னாடி பிடிச்சிருக்கோம், அந்த இந்த ரெண்டு தொடைக்கு நடுவில் உள்ளேயும் சேர்ந்து பிடிச்சிருக்கோம். அப்போ இப்படியும் திரும்ப முடியாது, இப்படியும் திரும்ப முடியாது, குனிய முடியாது, நிமிர முடியாது. இது ஒரு மோசமான ஒரு வாய்வு. அது அது அவங்க கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி கிணத்துல குதிக்கணும், குதித்து கையை காலை உதறணும். அந்த குதித்த வேகத்தில் அது கொஞ்சம் நெஞ்சம் களைஞ்சாதான், இல்லைன்னா உள்ள வலியோடு தான் மெதுவாக தான் வர முடியும். நீஞ்சி வேகமாக நீஞ்செல்லாம் வர முடியாது. கால் அசைச்சாலே உயிர் போகும். அதுக்கு மொ முதல்ல வந்து பூண்டை வந்து பயன்படுத்துகிறோம். இந்த வஜ்ரவல்லின்னா இந்த இதை வந்து பிரண்டையை இதோட சேர்க்குறோம். இந்த நார் எடுத்துடணும். என்னைக்கு போட்டாலும் பிரண்டையில் நார் இருக்கக்கூடாது. மிளகு வந்து ஒரு பதினஞ்சு மிளகு,
அஞ்சு பல் சிறியது.
அதேமாதிரி திப்பிலி வந்து ஒரு கிராம் அளவுக்கு எடுத்து போடணும். ஓமம் வந்து நல்லா ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கணும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும் ஓமம்.
இதெல்லாம் நசுக்குன பிறகு இது.
ம் போடு, ரெண்டையும் அதை போடு.
பிரண்டை வந்து நல்லா இளம் தளிராக கொழுந்தா வந்து ஒரு ஒரு கிராம் அளவுக்கு இலையும் போட்டுக்கிறலாம்.
ம் பூண்டை போடு அப்படி.
பூண்டு வந்து பச்சையாக அஞ்சு பல் சிறியதாக இருந்தாக்கா அஞ்சு பல் போட்டுக்கிறணும். பெருசாக இருந்துச்சுனாக்கா ரெண்டே ரெண்டு பல் போட்டுக்கலாம். சிறுசாக இருக்கிறதுனால அஞ்சு பல் சேர்க்கணும். இதையும் கூட சேர்த்து இடிச்சிடணும். சுக்கு ஒரு கால் ஸ்பூனு,
தாண்டிக்காய், கடுக்காய்.
தாண்டிக்காய் பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூனு, கடுக்காய் பவுடரு கால் ஸ்பூனு, எல்லாமே சம அளவாக சேர்க்கணும்.
ம் போதும், மாத்திரை முடியுதே.
நல்லா அரைச்சிடணும்.
பூரா ஆயிடுச்சுமா. ம் கட்டு. இதை வந்து நம்ம வந்து வஜ்ரவல்லி, வஜ்ரவல்லினாலே பிரண்டை தான். பிரண்டையோடு சேர்த்து பூண்டு சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், சுக்கு சேர்த்துருக்கோம், திப்பிலி சேர்த்துருக்கோம், கடுக்காய் சேர்த்துருக்கோம், தாண்டிக்காய் சேர்த்துருக்கோம், ஓமம் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சம அளவு எடுத்து அரைச்சி எடுத்து நல்ல நிழல் காய்ச்சலில் போடுங்க. எதுவும் வந்து அடுப்பில் ஏற்ற வேணாம். இது நேரடியாக வந்து நிழல் காய்ச்சல் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எப்போ எப்போ நமக்கு வலிக்குதோ இதில் ஒன்று எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரையை போட்டு கொஞ்சோண்டு தண்ணி குடித்தா போதும். இல்லைனா பனை வெல்லத்தில் சேர்த்து சாப்பிட்லாம், இல்லைனா தேனில் குழச்சி சாப்பிட்லாம். தவறே பண்ணாது. இது வந்து அந்த இடுப்பு வலி வந்து கண்டிப்பாக போக்கக்கூடியது. இடுப்பு வலியை எந்த அந்த Vaayu Pidippu, நரங்கள் புடின்ற அந்த இடுப்பு புடியை வந்து எடுக்கக்கூடியது. சாதாரணமாக வந்து இது வந்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளாவது சாப்பிட்ணும். சிலர் வந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடுவாங்க. ஏன்? சாப்பாடு சரியாக சாப்பிட்லனாலே சத்து குறைஞ்சிரும். சத்து குறைஞ்சிட்டாலே அந்த நரங்கள் புடி அவ்வளோ சீக்கிரமாக விடாது. அப்போது வந்து திடகாத்திரமாக சாப்பிட்ணும். சாப்பிட்டா தான் எந்த வலியும் தாங்கக்கூடிய சக்தி மனசுக்கு கிடைக்கும். சாப்பாடு குறைச்சோம்னா மனசும் பாதிப்பாயிரும், உடலும் பாதிப்பாயிரும். பெண்கள் வந்து சாப்பிடாம இருந்து அதிக அளவு பானை வந்து தூக்குவாங்க, தண்ணி தூக்குவாங்க. தண்ணி தூக்கும்போது பிடிச்சிக்கிறோம். சிலருக்கு வந்து ஒரு புல்லுக்கட்டையோ அல்லது எதையோ தூக்கி தலைக்கு தூக்கி விடும்போது அப்படியே பிடிச்சிக்கிறோம். இவங்க உண்ணி தூக்குவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து சிக்கல் வந்துடும். அதனால் கருவுற்ற நேரத்தில் பெரிய வலுவான எடை உள்ள பொருள்களை வந்து தூக்கக்கூடாது, யாருக்கும் தூக்கி விடவும் கூடாது. அவங்க அது இல்லாமல் குழந்தைகளை வந்து ஏற்கனவே முன்னாடியே இப்போ குழந்தை பெற்றிருப்பாங்க, பெரிய குழந்தை, அவங்க அந்த குழந்தைய தூக்குறேன்னு வயிற்றுல குழந்தை இருக்கும், பிள்ளையும் தூக்குறேன்னு தூக்கும்போது அந்த புடி பிடிச்சிக்கிறோம். அப்போ வந்து அந்த நேரத்தில் குழந்தைகளை வந்து க அழைச்சிட்டு போகணும். க முதல்ல பிறந்த குழந்தைகளை வந்து அதிகமாக தூக்கக்கூடாது, அந்த குழந்தைகளை கையை பிடிச்சி கூட்டு போகணும். இப்படியெல்லாம் போனால் தான் அந்த நரங்கள் புடி பிடிக்காமல் இருக்கும். அது பிடிச்சதுன்னா ரொம்ப வேதனை. அந்த வேதனையை அவங்கவுங்க அனுபவிச்சாதான் தெரியும். அந்த வேதனைக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இதை வந்து நிழல் காய்ச்சல் போட்டு வச்சுக்கோங்க. மாத்திரை வடிவில் செஞ்சு எடுத்து ஒரு தட்டில் போட்டு நல்லா ஒரு காற்றாடை வீட்டுக்குள்ளே போட்டு காய வச்சு கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுட்டு தினந்தோறும் ஒரு மாத்திரையை சாப்பிட்டு வந்தோம்னா அந்த நரங்கள் புடி சரியாயிரும். இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.